அடுத்த மாதம் கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. உலகம் முழுக்க இன்னும் ஒரு மாதம் கூட கிடையாது கூலி ரிலீஸுக்கு. ஸோ கூலி படத்தோட அந்த கொண்டாட்டம் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் super star rajinikanth ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிறது சகஜம்தான். ஒரு பெரிய படம் வரும்போது அந்த நடிகரோட முந்தைய வெற்றி படங்களோட ரீ ரிலீஸ் இருக்கும். ஸோ இந்த தடவை ரஜினியோட கூலி படம் ரிலீஸுக்கு முன்னாடி ரஜினியோட ஆல் டைம் பிளாக் பஸ்டர் படம், ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் அடித்த படம், ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்த ஒரு படம், பக்கா கமர்ஷியல் படம், இப்படி பெருமைகளை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு படம் என்னவென்றால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பாட்ஷா அப்படிங்கிற படம். ஸோ ரஜினியோட கேரியர்லேயே இன்னைக்கு வரைக்கும் பாட்ஷாவை அவராலேயே முறியடிக்க முடியல அப்படிங்கிறதா உண்மை. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரீ ரிலீஸ் பண்ண போகிறார்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் என்னைக்கு அப்படிங்கிறத அவங்களும் அறிவிச்சாங்க. ரொம்பலாம் தள்ளி போடல, நாளைக்கே இந்த பாட்ஷா படம் வந்து ரிலீஸு. மிக மிக முக்கியமான ஒரு புதிய ஒளி வடிவத்தோட, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பிரிண்டோட அட்மாஸ் ஒளி வடிவம் அப்படிங்கிறது வந்து ஸோ அந்த தேவாவோட பீச்செல்லாம் கேட்கும் போது ரசிகர்களுக்கு பயங்கர கொண்டாட்டம் வரும். ஃபோர் கே டால்பி அட்மாஸ் இப்படி பல டெக்னாலஜி மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்த பாட்ஷாவை இப்போது புதுப்பிச்சிருக்காங்க, நவீனப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பாட்ஷா நாளை திரையரங்கம் முழுதும் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்ப போகுது. rajini ரசிகர்கள்லாம் கொண்டாட்டத்துக்கு ரெடியாவாங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது முதல் அந்த பாட்ஷா படத்தை தயாரித்த அதே சத்யா மூவிஸ் தான், ஆர் எம் வீரப்பனது. அவங்க இந்த பாட்ஷா படத்தோட புரட்சி thalaivar எம்ஜிஆரோட இதயக்கனி படத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டு காலமாக தயாரிப்பில் இருந்தவங்க இப்போ வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம்தான். ஸோ பொறுத்தது பார்ப்போம். நாளை யாரெல்லாம் நீங்கள் பாட்ஷா படத்துக்கு தியேட்டரில் போய் பார்த்து கொண்டாட்டத்தை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.